ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஹேர் ஃபாலை சரி பண்ணுறதுக்கு ரைஸ் வாட்டர் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா கஞ்சி தண்ணி, இது வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தது தான். இப்போ நிறைய ரிசர்ச்சில் இந்த கஞ்சி தண்ணியில் இருக்கக்கூடிய இனோசிட்டால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் முடி வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே முடி வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சமாக அரிசி எடுத்து தண்ணி விட்டு ஒரு டைம் கழுவி கொட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த தண்ணியை எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா சாதம் வடித்து கஞ்சி தண்ணியை எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபர்மெண்டேஷன், உங்களுக்கு அந்த அரிசியில் தண்ணி விட்டு ஒரு 2 நாள் அப்படியே வச்சுட்டு 2 நாள் கழித்து அந்த தண்ணியை எடுத்துக்கலாம். இந்த 3 வகையில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எப்பயும் போல் ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த தண்ணி அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணி திரும்ப ஒரு 10 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணிக்கலாம். இது வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா முடி நல்லா அடர்த்தியாக வளரும், முடி நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.